சபாஷ், எப்படியாவது படிச்சு கலெக்டர் ஆகணுங்கிற முடிவோடு இருக்க. குட். நான் நார்மலா ஒருத்தர் வீட்டுக்கு போனா அவங்களே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. பாவம் உனக்கு இதெல்லாம் புதுசு இல்ல, அதான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். தண்ணி கொண்டு வா. உன் கையால கொடுத்தேன்னா செம கிக்கா இருக்கும். போ. ஓ சொல்லு இவ்வளோ சீ. ஏய், யாரா நீ?
Siva.
ஓ, இந்த ஏரியாவில் ரவுடித்தனம் பண்றவன் நீதானா?
நான் ரவுடித்தனம்லாம் பண்றது இல்லை சார், நீங்க கிளம்புங்க சார்.
அப்போ நான் ரவுடியா?
நான் அப்படிலாம் சொல்ல சார், நீங்க கிளம்புங்க சார், போங்க.
ஏ இரு இரு இரு. எப்படி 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 ரவுடின்னு தானே சொன்னேன்.
நான் அதெல்லாம் சொல்ல சார், நீங்க புறப்படுங்க சார்.
என்னடா சொல்லல? இப்ப புரிஞ்சிருக்குமே போலீஸோட பவர் என்னன்னு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க கிளம்புங்க.
என்னடா சொன்னதே சொல்லு.
பாத்தியா Siva ரூபத்தை? இதுக்கு முன்னாடி தெரியாதது கூட தெளிவா தெரிஞ்சிருக்குமே. இன்னொரு தடவை இந்த வீட்டுக்கு நீ வந்த பொலி பொலி போட்டுருவேன்.
என்ன Siva, திருவிழாவுக்கு லைட் போறதை தவிர வேற எதுக்காகவும் கோயில் பக்கம் வரமாட்டியே, இன்னைக்கு என்ன விசேஷம்?
அது ஒண்ணும் இல்லை சாமி, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று கலெக்டர் பரீட்சை எழுத போகுது.
ம்,
அது நல்லா எழுதணும்னு சாமி கிட்ட அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
ஓ, பேஷா பண்ணிடலாம்.
ஆ யோ சாமி, சாமி கிட்ட நாலு மந்திரம் அதிகமா சொல்லி பாஸ் பண்ண வை.
ஆ, பண்ணிடுவோம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
இன்ஸ்பெக்டர் வர சொல்றாரு, வாங்க.
எனக்கு எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சுங்க.
சார் கொஞ்சம் ஓரம் போங்க சார்.
யாரு? மேடம் பத்து நிமிஷம் சாருக்கிட்ட பேசிட்டு அப்புறமா நீங்க புறப்பட்டு போயிடலாம்.
ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, இப்பவே எனக்கு டைம் ஆயிடுச்சு.
மரியாதையா சொன்னா வரமாட்டேன், வாடி. ஆ ஏய் வா.
விடுங்க.
எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ, ஏமா அவ்வளோ லேட்டு? மணி என்னாச்சு பார்த்தல?
Sorry sir.
சரி சரி கொடு. ம், போய் உக்கார்.
அவன் யாருன்னு காமிச்சிட்டான்ல, இப்ப நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். Siva சவுண்ட் சர்வீஸ்னு போர்டு மாட்டிக்கிட்டு கடைக்குள்ள கஞ்சாவையா வச்சு கடத்துற. ஏய், கடைக்குள்ள ஒரு இடம் விடாம எல்லாரும் தேடுங்க. என்னடா லுக்கு விடுற? வெறும் நூறு இருநூறுக்கே மைக் செட்டை வாடகைக்கு விட்டு புழைக்கிற உனக்கே இவ்வளவு நக்கல்னா காக்கி சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற எனக்கு எவ்வளவு இருக்கும்?
சார் இங்க இருக்கு சார்.
கஞ்சா கேஸ் பெயிலே கொடுக்க மாட்டாங்க. உள்ள தள்ளி கூழு கேப்பன்னு எவன் வந்து உன்னை காப்பாத்துறான்னு பாக்குறேன்.
என்னவோ கஞ்சா கேஸ பிடிக்கிறேன்னு ஆட்டின்னு வந்த இப்ப சாணி உள்ள கை விட்ட மாதிரி ஆயிடுச்சுல. அந்த கிரீஸ மூஞ்சில தடவிக, அழகா இருப்ப. போட்டு இருக்க யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுக்காம மாமூல் வாங்குற உனக்கே இவ்வளவு நக்கல் இருந்ததுன்னா உழைச்சி சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ நக்கல் இருக்கணும். உன் ஆளை வச்சு நீ இங்க வதச்சது உன் வீட்டுல வளருது. ஏ லப லபன்னு கத்தாத, அங்க பார்.
ஏன் காக்கி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கஞ்சாவா கடத்திக்கிட்டு இருக்க?
No sir.
உன் வீட்டுல கஞ்சா இருந்ததை நானே என் கண்ணால பார்த்தேன். மரியாதையா ஜீப்ல ஏறு.
கஞ்சா கேஸ் பெயில் கூட கொடுக்க மாட்டாங்க. களி கேப்பங்களி தான் தருவாங்க. போ போ.
Congratulations.
Thank you sir.
உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸால தான் நம்ம ஸ்டேட்டுக்கு கௌரவமும் பெருமையும் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்டேட்டில் டேலண்ட் உள்ளவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த டேலண்ட்டை கரெக்ட் டயத்துக்கு வெளிப்படுத்துறதுக்கும் அவங்கள கௌரவப்படுத்துறதுக்கும் Siva மாதிரி ஆளுங்க கிடைக்க மாட்டாங்க. நீ கொடுத்து வச்சவ. Siva உனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கான். நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டம் செஞ்சவ. Best of luck. Shiva வை விசாரிச்சேன்னு சொல்லு.
என்னம்மா, Shiva வை தானே தேடிட்டு இருக்க? காலையில இருந்து பட்டாசு ஸ்வீட்ஸ்ன்னு அவ இந்த ஏரியாவே கலக்கிக்கிட்டு இருந்தா. நீ பாஸ் ஆனா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றதா வேண்டிக்கிட்டானா. இப்ப அநேகமா கோயில்ல தான் இருப்பான்.
அம்மா ஜோதி, சௌக்கியமா இருக்கேம்மா?
ஆ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க சௌக்கியமா இருக்கோமா.
நான் கூட உங்களை ஒரு சந்தோஷமான விஷயத்தோட சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
Siva எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாமா. நாங்க எல்லாரும் இப்ப அவன் வீட்டுல இருந்தா வரோம். ஆமாம்மா, என்னைக்கு நீ Siva கிட்ட எங்க விஷயத்த சொன்னியோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொந்த பையனாக இருந்து எங்களை நல்லா பாத்துக்கிறான். எங்களுக்கு கொல்லி போட பையன் இல்லையேன்னு வருத்தப்பட்டோம். அந்த கடவுள் தான் Shiva வை எங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சிருக்காமா.
என் வயித்துல பிறக்கலைனாலும் Siva என் சொந்த பிள்ளைதாம்மா. உன்னை மருமகளா ஆக்கிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்மா.
உன் லட்சியத்துல நீ ஜெயிக்கிறதுக்காக உனக்கு உறுதுணையாக இருந்து உதவி பண்ணவ உனக்கு புருஷனானா உன்னை நல்லபடியா வச்சுப்பாமா.
நீ பாஸ் பண்ண விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை விட அவன் எவ்வளவு சந்தோஷப்படுறான் பாருமா. அம்மாடி, Siva வை பிடிச்சிருக்காமா? உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லுமா.
இன்னும் என்னமா யோசிக்கிற? சரின்னு சொல்லுமா.
ம்.
அப்புறம் என்ன, ஐயர் கூப்பிட்டு நாள் குறிச்சிட வேண்டியது தானே. எனக்கு இப்பதாங்க மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சூர்யாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டேன். இப்போ அந்த இடத்துல Siva வை பார்க்க போறேனே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, ஜோதி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டா.
அவளே சொன்னாளா?
ஆமாப்பா, இப்பதான் நாங்க அவளை பார்த்து பேசிட்டு வரோம். கல்யாணத்துக்கு அவ ஒத்துக்கிட்டா.
அடடடடடடடே, Siva முகத்துல வெக்கமா? ஆ.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். உன்னை நான் உயிருக்கு உயிரா லவ் பண்ணேன். உன்னையே கல்யாணம் பண்ணி நாலஞ்சு பிள்ளைங்களை பெத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் ஆசை நிராசை ஆயிடுச்சு. பரவாயில்ல, உன் ஆசை நிறைவேறிடுச்சுல, அந்த சந்தோஷத்திலே நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன். அப்படியெல்லாம் சினிமா டைலாக் பேசுவேன்னு எதிர்பார்த்தியா? அந்த கதெல்லாம் இங்க நடக்காது. நினைச்சது கிடைக்கலனா கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுற கேரக்டர்னா எனக்கு நிச்சயம் எவனாவது ஒருத்தன் கிடைச்சிருவான். மைக் செட் போடுறவனுக்கு போலீஸ் அதிகம் நினைச்சேன். ஆனா நீ கலெக்டரே கரெக்ட் பண்ணிட்டியே. Best of luck. நான் வரேன்.